புத்தகத்தோட ரெக்கமெண்டேஷன் சம்மந்தமாக ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருத்தர் அமேசான் அப்படின்ற பிளாட்ஃபார்மில் புக் வாங்குறதுக்கு பதிலாக நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்குவேன், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அதனோட விலை கிடையாது, ஃப்ளிப்கார்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னடா புக் வாங்கினா என்ன கிஃப்ட் கொடுப்பாங்க, அமேசானில் கொடுக்காததா ஃப்ளிப்கார்ட்டில் கொடுக்குறாங்கன்னு நான் யோசித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்கும்போது தெரிஞ்சது, ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு புக் மார்க் தான் வந்து கொடுக்காங்க. அவர் ஒம்பது புக்கு வந்து வாங்கியிருக்கிறாரு. அவங்க எட்டு புக் மார்க் வந்து அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து அந்த புக் பண்டிலோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணுறாரு, புக்கு வாங்கணுன்னாலே ஃப்ளிப்கார்ட்டை தான் வந்து சூஸ் பண்ணுறாரு. ஸோ அமேசான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்மில் இந்த மாதிரி ஒரு சின்ன வேல்யூ அடிஷன் பண்ணாததுனால ஒரு கஸ்டமரை அவங்க இழந்திருக்காங்க. இது அப்படியே நாம் இ-காமர்ஸ் ஏற்றுமதி கொண்டு வருவோம். நாம் எந்த பொருள் விற்பனை பண்ணாலும் அந்த பொருளுக்கு ஒரு காம்படிட்டர் இருக்காங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. அந்த காம்படிட்டரை ஜெயிக்கிறதுக்கு நான் இந்த புக் மார்க்கை தான் வந்து நிறைய பேருக்கு உதாரணமாக சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி உங்களோட பொருளை வாங்கும்போது அது சம்மந்தமான ஒரு சின்ன மிக மிக விலை குறைந்த ஒரு கிஃப்டை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணும்போது மக்கள் மற்ற பொருளை விட உங்கள் பொருளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இலவசம் அப்படின்னாலே மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அந்த ஈர்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக நாம் அதை பயன்படுத்திக்கணும். ஸோ இ-காமர்ஸ் ஏற்றுமதி பற்றின ஒரு முழுமையான வகுப்பு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பமாகுது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.